சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை ரொம்ப இனிப்பு சுவையோடு இருக்கும். ஆனால் பனங்கற்கண்டில் குறைஞ்ச அளவு இனிப்பு சுவை இருக்கிறதால நம்ம உடம்புக்கு இது ரொம்பவும் பாதுகாப்பான ஒன்று. நமக்கு ஏற்படுற சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைக்கெல்லாம் இதை வீட்டில் பயன்படுத்துவாங்க. பனங்கற்கண்டை சாப்பிட்டா என்னென்ன அற்புதங்கள் நடக்கும் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். அந்த காலத்தில் வாழ்ந்த நம்ம முன்னோர்கள்லாம் இந்த பனங்கற்கண்டை சளி அப்புறம் இருமலுக்கெல்லாம் பயன்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் தொண்டை கரகரப்புக்கும் சளியை உடம்புலேருந்து வெளியேற்றுறதுக்கும் இருமலை குறைக்கிறதுக்கும் பனங்கற்கண்டு உதவுது. அதுக்கு இந்த பனங்கற்கண்டை வாயில போட்டு அந்த உமிழ் நீரை முழுங்கினாலே போதும். பனங்கற்கண்டோட கொஞ்சம் சீரகத்தை சேர்த்து வாயில போட்டு மென்னு தின்னாலே போதும், வாய் துர்நாற்றம்லாம் காணாம போயிடும். சோர்வா இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா அந்த சமயத்துல அரை டேபிள் ஸ்பூன் பசுமாட்டு நெய்யோட கொஞ்சம் பனங்கற்கண்டு அப்புறம் கொஞ்சம் நிலக்கடலை இது எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டா போதும், மிகவும் சுறுசுறுப்பா மாறிடும். தீராத சளி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு 2 பாதாம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கணும். இதை பாலோட கலந்து குடிச்சா போதும், சளி பிரச்சனை காணாம போயிடும். தொண்டை கட்டிக்கிட்டு பேச முடியாம கஷ்டப்பட்டா அந்த சமயத்துல அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூளும் அரை டேபிள் ஸ்பூன் நெய்யும் அரை டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு இந்த மூணுத்தையும் சேர்த்து சாப்பிட்டாலே தொண்டை வலி குணமாயிடும். நினைவாற்றலும் கண் பார்வையும் அதிகரிக்கிறதுக்கு பனங்கற்கண்டோட பாதாம் பருப்பு, சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி சாப்பிட்டா போதும், நினைவாற்றல் அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும்னா பனங்கற்கண்டை பாதாம் மற்றும் மிளகுத்தூளோடு சேர்த்து வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்டா போதும், எந்த நோயும் நம்மளை அண்டாது. 2 டேபிள் ஸ்பூன் வெங்காய ஜூஸோட 1 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டை சேர்த்து வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா சிறுநீரக கற்கள் பிரச்சனை சரியாயிடும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.